மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம் அழகு.
வணக்கம் பிருத்திவி.
காலையிலேயுமே பரபரப்பு.
ம்
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு புதிய ஒரு அறிவிப்பை சொன்னார்.
ம்
பாஜக இதுவரைக்கும் அது சம்பந்தமான ஒரு தெளிவான நிலைப்பாடு பதிலே சொல்லலை.
சொல்லல.
என்ன அப்படின்னா, கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க, நான் அதெல்லாம் ஒன்றும் வாய்ப்பே இல்லை தமிழ்நாட்டில், அப்படியெல்லாம் ஒன்றும் அமித்ஷா சொல்லலை அப்படின்னு இவர் சொல்ல, அமித்ஷா அன்னைக்கு என்ன சொன்னாருங்கிற வீடியோ கிளிப்பிங்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட சோசியல் மீடியாவே அதிரி புதிரியா இருக்கு.
ம் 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 ம்
எடப்பாடி திடீர்னு ஏன் இப்படி மாத்தி சொல்றாரு, அதாவது மேடையிலேயே ஒரு மறுத்திருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள ரா ராஜேந்திர பாலாஜி சம்பந்தமான வழக்குகள்லாம் தூசு தட்டப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
ஆளுநர் அப்ரூவ் பண்ணிட்டாரு, அதன் தொடர்பான வழக்கு வேகம் எடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தாங்க அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் அழுத்தமா சொல்றாங்க.
ம் ம்
பின்னணி என்ன, ஏன் திடீர்னு இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு மோதல் மாதிரி தெரியுது அப்படின்னா அது குறித்து விரிவாக பேசிடுவோம்.
ம் ம் ம்
அதே மாதிரி வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா, இந்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் ஆளும் திமுக, விசிக, தவெக இது மாதிரி பல கட்சிகள் இந்தியா முழுக்க எழுபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் உச்சநீதிமன்றத்தை அணுகி வழக்கு போட்டாங்க.
ம் ஆமா. ம் ம்
அதை இன்னைக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அடங்கிய அமர்வு விசாரிச்சப்ப மிக கடுமையான கண்டனங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனாலும் அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இடைக்கால உத்தரவை திடீர்னு நிறுத்தி வச்சுட்டாங்க.
ம் அது
இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் விரிவா பார்த்துருவோம்.
பார்த்துடலாம்.
இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இந்த இதெல்லாம் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கப்பவே மேற்கு வங்கத்துல ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கு.
ம்
இரண்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இது குறித்த பின்னணி என்ன அதுவும் அலசிடுவோம்.
ம் ம்
Welcome to sensation.
அதாவது பிருத்திவி, அமித்ஷா வந்து சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் உறுதி பண்ணார் இல்லையா?
ஆமா,
பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியோட தேர்தல் சந்திக்கும்னு சொல்லிட்டு உறுதி பண்ணி ஒரு வாரம் கூட முடியல.
பதினொன்று தான் வந்தார், ஏப்ரல் பதினொன்று.
ஆமா, ஒரு மூணு மூணு நாள் நாலு நாள் தான் இருக்கு இல்லையா?
ம்
அதுக்குள்ள வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு ட்விஸ்ட் வைப்பாரு அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. குறிப்பா வந்து பாஜகவினரே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
அவர் முதல்ல செய்தியாளரே சந்திக்கல, நாலஞ்சு நாளாக செய்தியாளரே சந்திக்கல, நேற்று நாடாளு சட்டமன்றத்துக்கு வரல.
ஆமா, உறுதிப்படத்துல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கூட்டணின்னு சொல்லிட்டு உறுதி பண்ணல. அதாவது அமித்ஷா சந்திப்பு நடக்கிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி குறித்து உறுதி பண்ணல. அந்த மேடையில வச்சுதான் உறுதியாகுது. அதுக்கப்புறம் வந்து சட்டமன்றத்துக்கு கூட நேத்திக்கு வரல.
ம்
இன்னைக்கு தான் வந்து சட்டமன்றத்துக்கு கலந்துக்கிட்டு வெளிநடப்பு பண்ண வெளிநடப்பு பண்ண உடனே பிரஸ் மீட்ல வந்து என்ன பேசினார் அப்படின்னா, இந்த ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறம் அடுத்த ஆண்டு கூட்டணி ஆட்சியா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஆனா அமித்ஷா வந்து அதுதான் அழுத்தி சொன்னார். அமித்ஷா வந்து நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்றாங்க. கூட்டணி ஆட்சி அப்படின்னா ஆட்சியிலையும் பங்கு, அதுதான் அர்த்தமா தெரியும் இல்லையா?
एडीएमके और भाजपा का ये जो अलायंस का मतलब मिलके राज्य यहाँ पे बनाएंगे क्या पूछ रहे हैं?
सरकार जी, हम साथ में सरकार बनाएंगे।
कोएलिशन सरकार।
हम चुनाव एडापाड़ी जी के नेतृत्व में लड़ेंगे।
நாங்கள் இணைந்துதான் இங்கே ஆட்சி அமைக்கப் போகிறோம். அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெறப் போகிறது. திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெறப் போகிறது.
ஆனா அதுக்கு அகைன்ஸ்டா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, அமித்ஷா அப்படிலாம் எதுவுமே பேசலைங்க, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு இவர் மாறுபட்ட கருத்தை எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கிறார் இன்னைக்கு.
அதாவது இவர் என்ன சொல்றாரு,
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுக்கங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதோ அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க.
தங்கப்ப தக்கம் அப்படிங்கிறாரு, அவங்க தங்கப்பதக்கம்ங்கிறாங்க.
ஆமா, அந்த மாதிரிதான் தங்க பதக்கம்ன்றாங்க, இவரு தங்கப்பா தக்கம் அது மாதிரி சொல்றாரு.
இது ஆமா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு எடப்பாடி சொல்றாரு.
ம்
அந்த மேடையிலேயே அவர் என்ன சொன்னாரு, ஸ்ரீகாந்த் கருணேஷ் வந்து கியாபி விஸ்வநாதோட பேரன் பாஜக இருக்காரு இல்லையா, அவர் மொழிபெயர்த்து சொல்றது அமித்ஷாக்கு வேணா புரியாம இருந்திருக்கலாம்.
ம் ஆமா.
அந்த மேடையில இருந்த எடப்பாடிக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்.
ம் எடப்பாடி பழனிசாமி பொறுத்திருக்கும்
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அமையும், இணைந்து ஆட்சி அமைப்போம்லாம் அவர் சொல்றாரு.
சொல்றாரு.
இவர் அதுல வார்த்தை விளையாட்டு பண்றங்கிற பேர்ல அது பிரிச்சு எல்லாம் சொல்றாரு.
ம் ம்
கேட்டா மீடியா வந்து இந்த வேலையை பண்றீங்க, நாலஞ்சு நாளா நீங்க இதான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்ப அப்பவே மறுப்பறிக்கை விடலாமே, இது தப்பானதுன்னு, இதுக்கு நாலு நாள் யோசிச்சு ஏன் டைம் எடுத்தாரு அப்படிங்கறதான் கேள்வி எழும்பியிருக்கு.
ஆமா. ம் இல்லை, அந்த மேடையிலே கூட சொல்லியிருந்திருக்கலாம், இல்லை அப்படின்னா வெளியில வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம், கூட்டணி ஆட்சி கிடையாது.
ஆமா.
இப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது கூட்டணி என்னோட தலைமையில தான் அமையும், கூட்டணி மட்டும் தான் அமையுமே ஒழிய கூட்டணி ஆட்சி கிடையாது. அமித்ஷா என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவுக்கு எப்படி நரேந்திர மோடியோ அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல நான் தான் தலைமை தாங்க போறேன், எடப்பாடி பழனிசாமி தான் தலைமை தாங்க போறாருன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொன்னதா இன்னைக்கு ஒரு வழக்கம் கொடுக்குறார். ஆனா அந்த வழக்கம், அதாவது இணைந்துதான் ஆட்சி அமைப்போம் அப்படின்ற ஒரு கருத்துக்கு எதிர்மனை வந்து உடனே ஆட்சி இருந்தா இந்த மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்பி இருக்காது.
ம்
இப்போ எடப்பாடி பழனிசாமி அதை திருத்து பேசும்போது தான் பெரிய ஒரு சர்ச்சையா மாறி இருக்கு இப்போ.
இல்ல, அது இவர் அதிமுக சார்ந்தவர்கள்லாம் பேட்டி கேட்கிறப்பெல்லாம் நழுவி நழுவி ஓடிட்டு இப்ப மொத்தமா செய்தியாளர்களை மீடியாவை குறை சொல்றது.
ம்
ஏன்னா அதிமுக தொடர்ந்து அந்த நிலைப்பாட்டில் இருக்கு, மீடியா சரியில்லை மீடியா சரியில்லைன்னு.
ஆமா.
நாலு நாளா எடப்பாடி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு, விளக்கம் கொடுத்திருந்தாருன்னா அதை போட போறாங்க.
ம் ம் சந்திக்கவே இல்லை.
அவரே செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லை. ஏப்ரல் பதினோராம் தேதி சந்திப்பு நடந்ததுக்கு அப்புறம் இது இதுதான் ஃபர்ஸ்ட் மீட் அவர் பிரஸ் மீட் பண்றது.
ம் ம்
அப்பதான் அவர் விளக்கம் சொல்றாரு, அதை ஏத்துக்கிறாங்க. அப்ப எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, விஞ்ஞான ரீதியாலாம் ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க, அதெல்லாம் நாங்க யோசிச்சுக்கிறோம் அப்படிங்கிறாரு.
யோசிக்காதீங்க. ம் ம்
நாலு நாள் நீங்க சொல்லியிருந்தா நாங்க எங்க விஞ்ஞான ரீதியா யோசிக்க போறோம் அப்படிங்கிறதா செய்தியாளர்களுடைய கேள்வியா இருக்கு.
ம் ம் ஆமா. ம் ம்
இதுல தமிழிசையெல்லாம் சொல்றாங்க, நேற்று கொடுத்த பேட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறது தான் தமிழிசையினுடைய லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு.
ம் ம் ம்
இப்படி பல இப்ப நயினார் நாகேந்திரன் பொது பாஜக மாநில தலைவர்.
ஆமா, இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அதாவது பாஜக மாநில தலைவர் ஆனதுக்கு அப்புறம் முதல் பிரஸ் மீட் கொடுக்குறாரு இன்னைக்கு அவரு. அதுலயும் கூட என்ன அழுத்தம் திருத்தமா சொல்றாரு அப்படின்னா, இந்த கூட்டணி ஆட்சி அமையுமன்ற கேள்விக்கு அது வந்து டெல்லி தலைமை தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
ம்
இப்ப என்ன அப்படின்னா, மீண்டும் இணைந்த காதல் மாதிரி சொல்லலாம். காதல் இப்பதான் இணைஞ்சிருக்காங்க, அதுக்குள்ள மோதல் ஆரம்பிச்சிருச்சு பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள. இப்பதான் இணைஞ்சிருக்கான்னு சொல்லி உறுதி பண்ணாங்க, அதுக்குள்ள வந்து இவ்வளோ பெரிய மோதல், அதாவது தலைமையிலேயே வந்து பெரிய மோதல் போயிட்டு இருக்கிறத வெளிப்படையா தெரியுது நமக்கு.
ம் இப்போதான் ஒரு பெரிய பிரேக்கப்லேருந்து பேட்சப் பண்ணாங்க, மறுபடியும் பிரேக்கப் ஆகிடுமோ அப்படிங்கிறதான் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா ஆமா, மறுபடியும் யாரும் அந்த பேச்சப் பண்றதுக்கு வரணும்.
இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர், அவர் மீதான வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு இருந்துச்சு.
ம் ம்
அதில் நீதி நீதிபதிகள் கேட்ட கேள்வி அடுத்து தமிழக ஆளுநர் அது சம்பந்தமான வழக்கை தமிழக அரசு விசாரிக்க ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
ம்
இத்தனை நாளா இல்லாம இப்ப ஏன் ஒப்புதல் கொடுக்குறாரு, அதுல மற்ற அமைச்சர்கள் மீதான வழக்குகளுக்கு ஒப்புதல் கொடுக்காம இதுக்கு ஏன் கொடுக்குறாரு அப்படின்னு பல சந்தேகங்கள் எழுது.
ம் ம் ஆமா.
ஏன்னா இப்ப அமைச்சர்களான முன்னாள் அமைச்சர்களான சி விஜயபாஸ்கர், எம் ஆர் விஜயபாஸ்கர், அப்புறம் பி வி ரமணா, அப்புறம் மே வேறு சில முன்னாள் அமைச்சர்கள் மீதும் பல வழக்குகள் இருக்கு.
ம் ம் ஆமா. ம் ம்
அதற்கெல்லாம் ஆளுநர் மாளிகை ஒவ்வொரு விளக்கமும் ஒவ்வொரு காரணமும் சொன்னிச்சு.
ம் ம்
இது வரைக்கும் ஒப்புதல் எதுவும் கொடுக்கல. ஆனா திடீர்னு ராஜேந்திர பாலாஜிக்கு ஏன் ஒப்புதல் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏன்னா ராஜேந்திர பாலாஜி பொறுத்த வரைக்கும் மோடி எங்கள் டேடின்னு சொன்னவர், bjp கூட அவ்வளோ பெரிய பகை பகை உள்ள ஒரு நபர் கிடையாது.
ஆமா. ம்
இந்த கூட்டணியில கூட தேமுதிகவை அரும்பாடுபட்டு ஜெயிக்க வைக்க பல முயற்சிகள்லாம் பண்ணாரு.
ஆமா ஆமா. ம்
கட்சியில ஒரு வலுவான தலைவராக இருக்கக்கூடியவர்.
ம்
ஆனா அவருக்கு ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னா, சமீபத்துல மாஃபா பாண்டியராஜன் இருக்காரு இல்லையா, அவர் அங்க போயிட்டு அரசியல் பண்றாருன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ஆமா. அதான்.
சால்வையெல்லாம் புடுங்கி போட்டு அடிச்சு அடிச்சாரு, ஒருத்தர் போயிட்டு அடிக்க போயிட்டாரு, பிரச்சனை ஆயிடுச்சு, சால்வையெல்லாம் புடுங்கி போட்டாரு.
ஆமா, மேடையிலேயே வந்து திட்டினாரு, நேரடியா திட்டினாரு. ஆமா ஆமா. ம்
மாஃபா பாண்டியராஜன் இதெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கணும், நான் உண்மையான அதிமுக காரன்னு சொல்லிட்டு கடுமையா திட்டி இருந்தாரு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ரெண்டு நாள்ல இதெல்லாம் கட்சிக்குள்ள நடக்கிற சாதாரண விஷயம் தான் சொல்லிட்டு கடந்து போக ட்ரை பண்ணாரு.
ஆமா. ம்
ஆனா ராஜேந்திர பாலாஜி ஒரு அதிமுக காரர், மாஃபா தேமுதிக இருந்திருப்பாரு, அதிமுக இருந்திருக்காரு, பாஜக இருந்திருக்காரு.
ம் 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 ம்
அடிப்படையில அவர் ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ம்
அதற்கான கான்டாக்ட்ஸ் வந்து அவருக்கு பயங்கர வகையில இருக்கு.
இருக்கு.
அந்த லெவல்ல தான் இவரை வந்து நமக்கு எதிரான அரசியல் பண்றாரு, நம்மளை நம்ம சொந்த ஊர்லயே அசிங்கப்படுத்திட்டாரு அப்படிங்கிற காரணத்துக்காக அவருக்கு எதிரான மூவ்கள்லாம் மாஃபா பண்றாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது.
ம் ஆமா.
அதை நீட்சியா தான் ஆர்எஸ்எஸ் தொடர்பின் அடிப்படையில ஆளுநர்கிட்ட பேசி இதுக்கான கோப்புகள்லாம் இப்போ நகர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுது.
ம் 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 ஓகே.
இது வந்து இப்படி ஒரு வகையில பார்த்தாலும் கூட்டணி பேசிக்கிட்டே இப்பதான் கூட்டணி உறுதியான நிலையில அதிமுகவினுடைய முன்னாள் தலைவர் ஒருத்தரை எப்படி இப்படி ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருது.
இப்போ நீங்க ஆளுநர் பத்தி பேசுனீங்க இல்லையா? இப்போ அதே ஆளுநர் தொடர்பான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஆளுநருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்தாங்களே, அதற்கப்புறம் இப்போ வந்து இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஒன்று பண்ணியிருக்காரு.
ஆமா.
அதை இன்ஃபேக்ட் சாதனைன்னு கூட சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரா ஆளுநர் இருந்தார் இல்லையா?
ம்
அதன் அடிப்படையில அந்த பல்கலைக்கழகங்கள் தொடர்பாக எல்லா கூட்டத்தையும் ஆளுநர் தான் தலைமை தாங்கணும்.
ம்
அதாவது துணைவேந்தர்கள் கூட்டமாகட்டும், அப்புறம் பல்கலைக்கழக நிர்வாகிகள்லாம் கூட்டம் இருக்கும் இல்லையா, அந்த கூட்டத்திற்கு எல்லாமே ஆளுநர் தான் இது வரைக்கும் தலைமை தாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம், அதாவது தமிழ்நாடு அரசால் நடத்தப்படக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு முதல்வர் தான் இனிமேல் துணைவேந்தரை நியமிக்கலாம், ஆளுநர் வந்து வேந்தரா இருப்பார், ஆனா எதுலையும் தலையிட முடியாது, முதல்வருக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கு அப்படின்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றமே கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர்கள் கூட்டத்தை முதல்வர் நடத்தியிருக்கார்.
முதல்வர் ஸ்டாலின் வந்து ஃபர்ஸ்ட் டைமா நடத்தியிருக்காரு. இது உள்ளபடியே வந்து பெரிய நிகழ்வா பார்க்கப்படுது. இதுல பல முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னு செய்தி வருது அப்படின்னா, இந்த கூட்டத்துல அந்த துணைவேந்தர்களாகட்டும் பல்கலைக்கழக நிர்வாகிகளுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் நீங்க வந்து ஆளுநருக்கும் ராஜ்பவனுக்கும் ரிப்போர்ட் பண்ணீங்க, இனிமேல் அங்க ரிப்போர்ட் பண்ண வேண்டாம், எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க, அதாவது தமிழக அரசோட உயர்கல்வித்துறைக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்காங்க.
ம்
இது எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் ஆளுநர் அவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி மத்திய பாஜக அரசோட திட்டங்களை வந்து பல்கலைக்கழகங்களை செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணார். தேசிய கல்விக் கொள்கையாகட்டும், நீட்டுக்கு ஆதரவா பேசுறதாகட்டும், அந்த மாதிரி எல்லா மேடைகளையும் வந்து பாஜக அரசோட கொள்கைகளை தொடர்ந்து பேசிட்டு இருந்தார் இல்லையா?
ஏன் சமீபத்தில் கூட ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட சொன்னார், தலித்துகளுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னார்.
ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட சொன்னார். ஆமா, ஆ அந்த மாதிரி பல பாஜக கொள்கைகளை வந்து இங்க பேசிட்டு இருந்தாரு. இப்ப வந்து இந்த சிஎம் ஸ்டாலினோட மீட்டிங் தொடர்ந்து ஆளுநர் ரவியோட இன்ஃபுளுவன்ஸ் வந்து பல்கலைக்கழகங்களை நிச்சயமா குறைக்கப்படும் அப்படின்லாம் சொல்றாங்க இப்போ.
அதுலேயும் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் அவங்களாவே சில மசோதாக்கள்லாம் ஒப்புதல் கொடுத்தாங்க இல்லையா, பத்து மசோதா.
ஆமா ஆமா
அதை மறைக்கிறதுக்காக தான் அமித்ஷா வேக வேகமாக இங்கே வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடத்தி கூட்டணியை உறுதி பண்ணாரு.
ம் ம்
அதன் தொடர்பான பேச்சுக்கள்லாம் டைவர்ட் பண்ணதா அது பண்ணாருங்கிற கருத்துக்களும் இப்போ சொல்லப்பட்டு வருது.
ம் சொல்லப்பட்டு வருது. இப்போ உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு மீண்டும் உச்சநீதிமன்றம் தேசிய அளவுல செய்தியா மாறி இருக்கு. எதற்காக அப்படின்னா, அந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை பாஜக கொண்டு வந்தாங்க இல்லையா? அதாவது பல சர்ச்சைகளுக்கு மத்தியில அந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது.
ம்
இந்த சட்டத்திற்கு எதிராக பல கட்சிகள், பல அமைப்பினர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்தாங்க. இந்த சட்டத்திற்கு மீது இருக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இது வந்து மத சுதந்திரத்தை பாதிக்கக்கூடியது.
ம்
அதாவது வக்ஃபு வாரிய சட்டத்துல இஸ்லாமியர்களோட ஆதிக்கத்தை வந்து குறைக்கும், வக்ஃபு வாரிய சட்டத்தை ஃபுல்லாவே வந்து பாஜக அரசு கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. ஆ
ஆனால் இதில் ஆதிக்கங்கிறத விட இஸ்லாமியர்களுக்கு விட உரிமையே முழுசாக பறிக்கிறாங்க.
உரிமையா ஆமா உரிமையை பறிச்சிருவாங்க.
அந்த உறுப்பினர்கள், அந்த உறுப்பினர் இருக்கிற உறுப்பினர்கள் கூட வேறு சில மதத்தை சார்ந்தவங்களை போட போகிறாங்க.
ம் ஆமா ம் ம்
அந்த லோக்கல் எம்எல்ஏக்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த எம்எல்ஏக்கள்லாம் எந்த மதமாக இருந்தாலும் போடுறதா சொல்லப்பட்டுச்சு.
போடுறது. ஆமா, இப்ப அதை தான் ஆமா ஆ இப்போ அதை தான் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அப்புறம் ஆட்சியருக்கு அதிகாரம் அதிக அளவில் கொடுக்கப்பட்டுச்சு.
என்ன அப்படின்னா, இப்போ இந்தியா முழுக்கவே வந்து இந்து வாரியம் இருக்கு, இந்து அறநிலையத்துறையெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த இந்து அறநிலையத்துறையில இஸ்லாமியர்களை போட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க.
ம்
ஏன்னா அந்த இந்து அறநிலைத்துறையாகட்டும் இந்து வாரியத்திலாகட்டும் எல்லாமே வந்து இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வக்ஃபு வாரியத்துல மட்டும் எதுக்கு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நீங்க வந்து உறுப்பினராக கொண்டு வரணும், எதற்காக இந்த நடைமுறை புதுசா கொண்டு வரீங்க, அப்பனா இஸ்லாமியர்கள் வந்து ஹிந்து போர்டுல வைக்க முடியுமா அப்படின்ற கேள்வி வந்து ஸ்ட்ராங்கா கேட்டிருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லாம இந்த வழக்குகளுக்கு மத்திய அரசு கொடுத்த விளக்கம், மத்திய அரசு கொடுத்த பதில் வந்து எங்களுக்கு திருப்தியை கொடுக்கல அப்படின்ற ஒரு அப்சர்வேஷனை கொடுத்திருக்காங்க.
ம்
இது உள்ளபடியே வந்து மத்திய பாஜக அரசுக்கு ஒரு பெரிய அடியா தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மிக முக்கியமான கேள்வியை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வந்து இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை நோக்கி ஒரு மிக முக்கியமான உத்தரவையும் கொடுத்திருக்காங்க. ஆனா அதுல பெரிய ட்விஸ்டா அந்த உத்தரவை வந்து இன்னைக்கு நிறுத்தி வச்சுட்டாங்க.
ஆமாம், அது நாளைக்கு ரெண்டு மணி வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்கோம், மறுபடியும் அந்த தீர்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் நாளைக்கு என்ன மாதிரியாக இந்த தீர்ப்பு வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கிளப்பி இருக்கு.
ம். ஆமா. ஆ. ம்.
இந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த அந்த வழக்கு விசாரிக்கிறப்ப வந்த தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து சட்டத்திற்கு முன் ரொம்ப சமமாக தான் இருக்கோம், எல்லா மதமும் எங்களுக்கு ஒன்று தான், இதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி தான், இதே மாதிரி இந்து மதத்தில் இஸ்லாமியர்கள் போட்டால் ஏற்றுப்பீங்களா அப்படின்லாம் கேள்வி எழுப்பிட்டு, இதில் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து வக்ஃபு சொத்துக்களை வகைப்படுத்தலாமே ஒழிஞ்சு அவங்களுக்கு இதை வந்து இது மீது நடவடிக்கை எடுக்க எந்த ஒரு உரிமையும் கிடையாது அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். ம். ஏத்துப்பீங்களா? ம். ம். கிடையாது. ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அரசு விசஸ் வக்ஃபுன்னு வந்துச்சுன்னா ஆட்சியரோட நிலைப்பாடு என்னங்கிறத புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
ஸோ இது வந்து ஏன் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகணுங்கிறீங்க, நீதிமன்றத்துக்கு வரணும்னு ஏன் அதில் சேர்க்கலை அப்படின்னு மிக கடுமையாலாம் சாடி இருக்காங்க.
ம். ம். ஆமா.
இது வந்து bjp க்கு பெரிய பின்னடைவாக இருக்குது அப்படின்னு பார்க்கப்பட்ட நேரத்தில் தான் அது நாளை வரைக்கும் ஒத்தி வச்சிருக்காங்க.
ஒத்தி வச்சிருக்காங்க.
இப்போ நாளைக்கு என்னவாக வரப்போகுது, நாளை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்விகள் எழுப்பியிருக்கு.
ம். ஸோ இந்த இந்த சட்ட ரீதியாக இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும்போது இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை வச்சு பெரிய கலவரமே வெஸ்ட் பெங்காலில் போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் தான் வெஸ்ட் பெங்காலில் முர்ஷிதாபாத் அப்படின்ற மாவட்டத்தில் வந்து இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த போராட்டம் வந்து கலவரமாக மாறி இருக்கு. அதில் வந்து ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாகவும் கலவரத்தின் காரணமாகவும் ஒரு மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்காங்க போல. அது மட்டும் இல்லாமல் நூற்றுக்கும் மேற்பட்டவங்க காயம் பட்டிருக்காங்க. இதில் வந்து இது வரைக்கும் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்டவங்களை போலீஸ்காரங்க கைது பண்ணியிருக்கிறதா ரிப்போர்ட் சொன்னாலும் இதை வந்து ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டை பயன்படுத்தி பாஜகவினர் வந்து மம்தா பானர்ஜி அரசை கலைக்கணும். ஏன்னா மம்தா பானர்ஜி அரசு வந்து மதச்சார்பற்ற பிரச்சாரத்தை கையில் எடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய கலவரத்தை தூண்டிட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது சமீபத்தில் வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பங்களாதேஷிலிருந்து இந்தியாவுக்கு வெஸ்ட் பெங்காலுக்கு வராங்க இல்லையா, அவங்க தான் இந்த கலவரத்தை தூண்டி விட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் தொடர்ந்து தாக்கப்படுறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அங்க வந்து முஸ்லீம் மக்களால் தாக்கப்படுறதா சொல்றாங்க. அந்த ஒரு காரணத்தை பயன்படுத்தி இங்கேயும் வந்து ஹிந்துக்கள் தாக்கப்படுறாங்க, வெஸ்ட் பெங்காலும் அடுத்த பங்களாதேசம் மாறப்போகுது அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து பாஜகவினர் முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதை தொடர்ந்து தான் வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல பகுதிகளில் இதுக்கு எதிராக போராட்டம் பண்ணிருக்காங்க. யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை வந்து மம்தா பானர்ஜிக்கு அகைன்ஸ்டா பேசி இந்த மாதிரி பங்களாதேசம் மாற்ற பார்க்கறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு அடுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இதனால வந்து மம்தா பானர்ஜி அரசுக்கு பெரிய சிக்கலா வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க கோரிக்கை வைக்கிற மாதிரியே இங்க வந்து குடியரசு ஆட்சி அமல்படுத்தப்படுமா, அதுக்கு வாய்ப்பு கம்மின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா மெஜாரிட்டி ஆட்சி நடந்துட்டு இருக்கிற சமயத்துல ஒரு குறிப்பிட்ட கலவரத்தை காரணம் காட்டி குடியரசுத் தலைவரோட ஆட்சி அமல்படுத்தப்படுமான்றது பெரிய கேள்வி எழுந்திருக்கு. இந்த சிக்கலை எப்படி மம்தா பானர்ஜி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். பிருத்திவி, இப்போ நம்ம வீடியோவோட கடைசி செக்மெண்ட் இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்றது.
ம்
சிங்கப்பூர்ல ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பெரிய இல்லடா இந்த சம்பவத்தை பண்ண ஒருத்தவங்க, அவங்க என்னன்னா அந்த ஒரு பெரிய நிறுவனத்துல மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க.
சிங்கப்பூரில் ஒரு பெண்மணியாக இருக்காங்க. ம்
அவங்க வந்து அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ யூஸ்ஃபுல்லாக ராஜினாமா பண்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மெயில் அனுப்புவாங்க, அந்த ரெசிக்னேஷன் மெயில்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க, இந்த மாதிரி நான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க இல்லையா.
ம் ம்
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வினோதமாக ஒரு முறையை தேர்ந்தெடுத்து டாய்லெட் பேப்பர் இருக்குல்ல, டிஷ்யூ பேப்பர்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து எழுதி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க நிறுவனத்திற்கு, இந்த மாதிரி நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஓஹோ.
எதுக்காக அந்த டாய்லெட் பேப்பர் யூஸ் பண்ணி அவங்க ராஜினாமா அறிவிச்சாங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து என்ன இந்த நிறுவனம் எப்படி நடத்துனாங்க அப்படின்றத நான் காட்ட விரும்பினேன், அதனால தான் இந்த பேப்பர் எடுத்து எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம். ஓ ஓ
ஸோ அந்த அளவுக்கு அவங்கள கொடூரமாக நடத்தியிருக்காங்க போல நிறுவனம். அதனால தான் வந்து இவ்வளோ சீப்பாக டாய்லெட் பேப்பர் எடுத்து ராஜினாமா கடிதம் எழுதுகிற அளவுக்கு அவங்க போயிருக்காங்க.
ம் ம்
இதை வந்து அவங்க லிங்க்டின்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய விவாதமே எழுந்திருக்கிறதுனால. ஏன்னா ஒரு உயரிய பதவியில் இருக்க உங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா எம்ப்ளாயிஸ் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க நிறுவனங்கள்லாம் அப்படின்றத வந்து ஒரு பெரிய விவாதமாக மாறி இருக்கு இப்போ.
ம் அந்த நிறுவனங்கள் வெர்சஸ் எம்ப்ளாயி அப்படிங்கிற பிரச்சனை தொடர்ந்து நீண்டுட்டே போயிட்டு இருக்கு.
ஆமாம், அது என்ன பதவியில் இருந்தாலும் தொடர்ந்து அந்த விவாதம் வந்து எல்லா நாட்டிலும் இருந்து இருந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லணும்.
இதே மாதிரி நாளைக்கும் பல செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி அழகு.
தொடர்ந்து பேசலாம் பற்றி நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.